புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் நம்ம ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி இரண்டாம் இடத்தில் வலுவாக அமர்ந்து பரிவர்த்தனை பெற்று குருவால் பார்க்கப்படுகிறது. ஒன்பது குடையவன் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஏழாம் இடத்தில் சந்திரன் கேது சேர்க்கை இன்று அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரித்து காணப்படும் நல்ல நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு காலையிலேயே ஒரு நல்ல இனிமையான செய்தி வந்து சேரும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் மிகுந்த தைரியத்துடனும் மிகுந்த தன்னம்பிக்கையுடனும் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் நேர்மையை விடுத்து குறுக்கு வழியையும் மாற்று வழியையுமே யோசிப்பீர்கள். உங்களது மனம் இன்று அப்படிப்பட்டதாகவே அமையும். ஏழாம் இடத்தில் உள்ள கிரக சேர்க்கை இன்று உங்களுக்கு தவறுகள் செய்ய, அதாவது குறுக்கு வழியில் செல்ல தூண்டும் நாளாக உள்ளது. எனவே நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் மனக்கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டியது அவசியம். சிலர் உங்களை ஊக்குவித்து தவறுகள் செய்ய தூண்டுவார்கள். எனவே அவர்களிடமிருந்து நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அனைத்து காரியங்களிலும் நீங்கள் உஷாராக தவறுகள் நேராதவாறு பார்த்துக்கொள்ள நீங்கள் நேர்மையாக நடக்க வேண்டும். பெண்களுக்கு இன்று குடும்ப வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கு இன்று நல்ல தனலாபம் அதிகரிக்கும், பணவரவுகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் அனைத்து காரியங்களிலும் நிதானத்துடன் பொறுமையுடன் யோசித்து செயல்படுவது மிகுந்த சிறப்பை தரும். உங்களது தொழில் இன்று மிகவும் வளர்ச்சி பெற்று காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் மிகுந்த புகழை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவுகள் ஏதேனும் எடுக்க வேண்டியிருந்தால் நீங்கள் இந்த வாரமே எடுக்க வேண்டாம். அடுத்த வாரமான ஞாயிற்றுக்கிழமை முதல் நீங்கள் அதனை செய்யலாம். அடுத்து நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று ஓய்வுகள் அதிகமாக கிடைக்கக்கூடும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் சந்திக்கும் சில நண்பர்களால் அல்லது சில நபர்களால் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நாள். வம்பு வழக்குகளை இழுக்கக்கூடியவர்கள் சந்திப்பதால் நீங்கள் அமைதியாக காப்பது மிகவும் சிறந்தது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியிருந்தால் அனுபவம் மிக்கவர்களின் பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெறுவது மிகவும் சிறந்ததொன்று. அவசரப்பட்டு நிதானமின்றி நீங்கள் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்கிக் கொள்ள நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஐந்து. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends. Have a wonderful day.